தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை இழிவுபடுத்தி பேசிய திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த ஓவியா என்ற பெண்ணை கைது செய்ய கோரி கோவை பந்தயசாலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சமூக வலைதளங்களில் தேவேந்திர குல வேளாளர்களை இழிவுபடுத்தி பேசிய திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த ஓவியா என்ற பெண்ணை தமிழக காவல்துறை இன்னும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்க மறுத்து வருகின்றது. உடனடியாக ஓவியா என்ற பெண்ணை கைது செய்ய வேண்டும் எனவும், தேவேந்திர குல வேளாளர்களின் நெடுநாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் மத்திய மாநில அரசுகள் கிடப்பில் போட்டு வைத்துள்ளது. அவற்றையும் உடனடியாக நிறைவேற்றி எஸ்சி பட்டியலில் இருந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை மாற்றம் செய்ய வேண்டும் என்றும் கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேவேந்திரகுல அமைப்பின் மாவட்ட செயலாளர் மணிமாறன், வளரும் தமிழகம் அமைப்பின் மண்டல தலைவர் சந்திரன், வளரும் தமிழகம் மண்டல செயலாளர் சுந்தர்ராஜ், இந்திரன், இதழ் ஆசிரியர் உலகநாதன், அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம், சாரல் அமுதம் அறக்கட்டளையின் நிறுவனர் ராஜி சாமி, லட்சுமி, திவ்யா, பால்ராஜ், ராமசாமி, காமாட்சி, பிரபு, குமார், பட்டக்காரர், சேகர், ஜெயக்குமார், இந்திரஜித், சக்தி கணேஷ், அருள் பிரபா, உமா, கணபதி துரை, மயில் வாசகம், சண்முகம், செட்டி அசோக் பண்ணாடி, நக்கீரன், முருகராஜ், திருப்பூர் ரகுபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.